எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுறேன். இரவு வெட்ட வெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தியானத்துல பல்வேறுபட்ட செயலாக்கத்தையும் பல்வேறுபட்ட பிரிவுகளையும் பற்றி நாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம், நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பொதுவா பெண்கள் இந்த காலகட்டத்துல ஒரு அதிக லெவல்ல இந்த தற்காப்பு கலைய தன்னுடைய சுயத்துக்காக தன்னுடைய செயலை அறிந்து செயல்படக்கூடிய காலங்களாக இருக்கிறது. ஒரு பெண் பிள்ளை பெற்றவங்களுக்கு, பெண்களாக இருக்கிறவங்களுக்கு உரிய பாதுகாப்போட ஒரு பெரிய செயலாக்கம் இந்த தியானம் என்பதுக்கு தான் ஒரு தற்காப்பு கலைங்கிறத ஒரு செயலாக இருக்கிறது. இன்னைக்கு பெண்கள் அதிக ரூபத்துல வெளி உலகத்துல வெளியில ஒரு செயலாக்கம் வந்து அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய வெளி உலகத்தோடைய வாழ்க்கை, வேலை எல்லாத்துலயும் பெண்களுடைய பங்களிப்பு பெரும் பங்களிப்பாக இருக்கிறது. அதனால அந்த பெண் ஒரு பெரிய செயலையும் பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்த வேண்டும், ஒரு பெரிய செயலை பண்ண வேண்டும். பெண்களுக்கு இன்னைக்கு போதிய விழிப்பு, படிப்பு, தன்னம்பிக்கை, வெளியில போயிட்டு வர்றது எல்லாம் இருந்தாலும் பெண்களுக்கு அந்த அந்த முன் முன்னாடி இருந்த ஒரு செயலாக்கம் என்னன்னா, கிராமங்கள்ல இருந்த பெண்கள், நகரங்கள்ல இருந்த பெண்கள் எல்லாம் வேற மாதிரி. இப்ப பெண்கள் வந்து நிறைய மாற்றங்களும் நிறைய முன்னேற்றங்களும் இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தற்காப்பு கலை தியானம்ங்கிற ஒரு செயல் இருக்கும்போது பெண்ணை இன்னும் இண்டிவிஜுவலாக முடிவெடுப்பா, யாரையும் நம்பாம யாரிடமும் எதற்கும் போய் நிக்காம ஒரு பெண் தனித்துவமாக வாழ்வதற்கும் ஒரு பெண் தனித்துவமாக முடிவெடுக்கிறதுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில தவறு நடக்காம அந்த வாழ்க்கையை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு பெண்ணுக்கு தவம் தேவை. ஒரு மணி ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் தவறு நிகழ்ந்துடலாம். அப்ப அவளுடைய லைஃப்ங்கிறது முதல்ல அந்த திருமணமா இருக்கட்டும், இந்த வாழ்க்கைக்குள்ள எல்லாம் அவள் தீர்மானிக்கிறதுக்கு ஒரு கிளாரிட்டியான அவள் இதயத்துக்குள்ளே அவளுக்குள்ள ஒரு குழப்பமோ ஒரு செயலோ நிகழ்ந்துடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பெண்களுடைய வாழ்க்கைக்குள்ள திருமணத்துக்கு அப்புறம் ஒரு நிறைய குளறுபடியும் நிறைய தடங்களையும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்ப அந்த பெண் என்ன பண்றான்னா ஒரு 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 பிரேக் டவுன் ஆயிடுறா. ஒரு ஒரு சடனா வந்து மன ரீதியா பாதிக்கப்பட்டுறா. அப்ப அதிலிருந்து அவ மீண்டு வர்றதுக்கு, இன்னொரு லைஃபை உருவாக்குறதுக்கு, இன்னொரு செயலை உருவாக்குறதுக்கு போராடுறா. அப்ப அதனாலதான் சொல்றேன், வெளி உலகத்துல இவ்வளவு பெரிய நாலேஜ், இவ்வளவு பெரிய படிப்பு, இவ்வளவு பெரிய அறிவு, இவ்வளவு பெரிய டெக்னாலஜி எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு ஒரு பெண் வந்து அந்த போதிய தற்காப்பு கலை இல்லாதனால இன்னமும் குழப்பமும் பயமும் பயப்படுறா. அவகிட்ட இருந்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு முடிவு எடுக்கிறதுல குழப்பங்கள் இருக்கிறது, ஒரு செயல் தடுமாறுறாங்க. அதனால தயவு செய்து பெண்ணாக இருக்கக்கூடிய நீங்கள் அவசியம் இந்த தியானத்தை இந்த தியானத்தை பத்தி செயலை அடிப்படையா தியானம் அப்படிங்கிறது என்ன பொருள் அப்படின்னா, இந்த தியானத்தை அடிப்படையா வெளியிலிருந்து பார்க்கிற செயல் வேற, ஆத்மார்த்தமா இது என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தும். அந்த அனுபவத்தை ஏற்படுத்தும் போது அது ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய செயலையும் அது உருவாக்கி கொடுக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த அனுபவம் வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். அந்த அனுபவம் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அது ஒரு பெரிய செயலாக, ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ஒரு மாற்றத்தை அது உருவாக்கி கொடுக்கும். அதனாலதான் பெண்கள் வந்து அந்த மாதிரி ஒரு செயல் கிடைக்கும் போது நாளைக்கு உங்க வாழ்க்கையை நீங்க முடிவெடுக்கிறதோ, நாளைக்கு எந்த செயலுக்கும் வேற யாரும் யாருடைய உதவியும் தேவையில்லாத ஒரு செயலாக அது மாறுங்கிறதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் செயலாக இருக்கிறது. இன்னைக்கு பெண் இல்லாமல் இன்னைக்கு எந்த வேலையும் இந்த உலகத்துல இல்லை. அப்ப பெண்களுக்கு இந்த செயல் மாறப்பட வேண்டும் என்பதுதான் என் போன்ற ஆள்களுடைய நான் சொல்வதும் மிக முக்கியமாக குறிப்பாக சொல்வது. அது இந்தியா மாதிரி பெரிய நாடுகள்ல பெண்கள் பெரிய மாற்றத்தை அடைஞ்சிருக்கிறாங்க, பெண்கள் பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க, பெண்கள் முழு சுதந்திரத்தோட இருக்கிறாங்க, பெண்கள் ஒரு குடும்பத்தையே ரன் பண்ணக்கூடியவும் ஒரு குடும்பத்தையே எல்லா பொருளாதார ரீதியாவும் மீட்டெடுக்கக்கூடிய செயலை செய்யறாங்க. முன்னாடி வந்து ஒரு ஆண் பிள்ளை தான் ஒரு குடும்பத்தை மீட்டெடுக்க முடியும், ஒரு ஆண் தான் ஒரு தாய தந்தையா இருந்தாதான் அவர் இந்த குடும்பத்தை பார்ப்பாருன்னு. இன்னைக்கு ஒரு பெண் பிள்ளையே ஒரு நல்ல டிகிரி படிச்ச பொண்ணு ஒரு குடும்பத்தை தூக்கி மீட்டு எடுத்துட முடியுது, பெரிய வருவாய் ஈட்டிட முடியுது, அந்த குடும்பத்தை ரன் பண்ணிட முடியுது. திருமணத்துக்கு அப்புறமும் தன்னுடைய கணவர் வீட்டையும் அந்த ஒரு பெண் பிள்ளையால ஒரு நல்ல செயலுக்கு கூட்டிட்டு போக முடியுது. அப்ப பெண் பிள்ளையோட வளர்ச்சி, பெண் பிள்ளையோட மாற்றம், பெண்களுடைய இந்த மாதிரி செயல்களை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனா அதையும் தாண்டி ஒரு பெரிய தற்காப்பு கலை இந்த தியானம் என்பது ஒரு அடிப்படையாக உள்ளே இருக்கின்ற செயல்களுக்குள்ளேயே குழப்பங்களும், நம்மளை ஆசை வார்த்தை காட்டி யாரும் பேசுவதோ இல்ல மற்ற செயல்கள் நடப்பதோ நம் இதயத்தை காயப்படுத்துவதோ இல்ல சில செயல்கள் இருக்கும்போது அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த தியானம் பெரிய லெவல்ல ஒரு பெரிய செயலாக்கத்தையும் சரித்திரத்தையும் செய்யும் என்பது எந்த மாற்றமும் கிடையாது. அதனாலதான் பெண்ணாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த தவத்தை முறைப்படி தவத்தை எப்பொழுதும் தவம் கற்றுக்கொள்ள முதலாக வரக்கூடியவர்கள் பெண்களாக இருக்க வேண்டும். அதுவும் பெண்கள் அவசியம் இந்த தவத்தை பயிர வேண்டும். இந்த தவத்தை கையில வச்சுக்கணும். நாளைக்கு உங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக, எது வேணாலும் உங்களை விட்டுட்டு வந்துட்டு போயிடலாம், ஆனால் இந்த தவம் உங்களை விட்டு போகாதுங்கிறதுக்கு நிறைய எடுத்துக்காட்டும் உதாரணமும் இருக்கு. எல்லாருடைய லைஃப்லயும் இது ரொம்ப முக்கியமாக ஒரு ஒரு ரோலாக இருக்கும்னு நான் நம்புறேன். பெண்களை எதற்கு மையமாக வச்சு நம்ம சொல்றோம்னா, இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கிறது. ஒரு எழுபது சதவீதம் பெண்ணுடைய ஆதிக்கம் நிறைந்ததுதான் தான் உலகம் முழுக்க பெண் சார்ந்துதான் இந்த உலகத்துக்குள்ள பெண் பெண்ணுடைய அதிகமான ரோல் வந்து அதிகமாயிருச்சு, பெண்ணுடைய பங்களிப்பு வந்து அதிகமாயிருச்சு. முன்னாடி வீடு சார்ந்து இருந்த பெண்ணு இன்னைக்கு நாடு சார்ந்து தேசம் தாண்டி கண்டம் தாண்டி பெண்களுடைய பங்களிப்பு, பெண்களுடைய தேவையும், பெண்களுடைய உதவியும், பெண்களுடைய உழைப்பும், பெண்களுடைய முன்னேற்றமும், பெண்களுடைய நல்ல நல்ல செயலும் ஒரு பெரிய செயலாக மாறி நிற்கிறது. அதனால பெண்களுடைய ரோல் வந்து இனி வரும் காலகட்டத்திலையும் அது ஒரு பெரிய செயலாக மாறப்போகிறது, பெரிய சரித்திரமாக மாறப்போகிறது. ஏன் சொல்ல போனால் இனி பெண்கள் கையில் ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கும். அப்ப இந்த பெண்கள் ஞானத்தை நோக்கி, ஞானத்துக்குள் ஒரு செயல் வந்தால் எல்லா செயலும் இங்க மாறுவதற்கான ஒரு பெரிய புரிதலை ஏற்படுத்துவார்கள். தானாக ஆண்கள் இந்த இந்த ஞானத்தை நோக்கி அவர்கள் வழிநடத்த வர்றதுக்கான வாய்ப்புகள் ஆயிரும். ஒரு பெண்ணு வந்து தானாக இந்த ஞான பாதையில ஞான செயல்ல வர தொடங்கிட்டானா ஒரு குடும்பமோ ஒரு பெண்ணோ ஒரு தெய்வீக நிலையையும் தெய்வீக செயலுக்குள்ளே வரும்போது எல்லாமே அடிப்படையாக ஒரு பெரிய மாற்றமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனாலதான் உங்களுடைய ரோல் வந்து பெரிய ரோலாக இருக்கணுங்கிறதுக்கு இந்த தற்காப்பு கலையை நீங்க எடுத்துக்கொள்ளணும், ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த செயலை நம்ம சொல்றோம். எத்தனையோ சோதனைகளை கன்ஃபியூஷஸோடைய வாழ்க்கையில சீனாவுல நடந்திருக்கிறது. எத்தனையோ சோதனைகள் அவர் சந்திச்சிருக்கிறார், எத்தனையோ இழப்புகளை சந்திச்சிருக்கிறார். ஆனால் கடைசி காலகட்டத்துல அவருடைய அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் அவர் அந்த ஏஜ்டு ஆகி ஒரு காலகட்டத்துல ஒரு வேலை செஞ்ச வேலை ஒரு மகத்துவமான வேலையும் ஒரு சரித்திரம் வாய்ந்த வேலையையும் சீனாவுல செய்தார். சீனாவுல ஒரு மிகப்பெரிய செயலாக்கத்துக்குள்ள ஒரு மூணு நாலு பேர் வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்திட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு சீனா நாடு இருக்கிற செயல், இன்னைக்கு அவங்களோட கண்டுபிடிப்பு, இன்னைக்கு அந்த செயலுக்கெல்லாம் வேற மாதிரி இருக்கிறது. சித்தர்கள், எந்த சித்தர்கள் அந்த நாட்டை உருவாக்குனாங்களோ, எந்த சித்தர்கள் அந்த நாட்டு மீது ரொம்ப அன்பு வச்சிருந்தாங்களோ, இன்னைக்கு அந்த நாடே வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருக்கு, அது வேற. ஆனால் அந்த கன்ஃபியூசஸ் எல்லாம் அந்த கடைசி ஒரு செயல்ல வந்து வேற மாதிரி ஒரு செயலாக்கத்துக்குள்ள அந்த ஞானத்தை ஒரு முழு செயலை அவ்வளோ போராடி அவ்வளோ நாள் அந்த அனுபவம் பெற முடியாதது அந்த லாஸ்ட் மினிட்ல பெற பெற்று அதை வைத்து அவர் ஒரு பெரிய ச சகாப்தத்தையும் பெரிய சரித்திரத்தையும் செய்தார். அப்பொழுது நீங்களும் அது போலதான் இந்த தியானத்துக்குள்ள ஒரு செயலை, ஒரு அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு ஒரு செயலாக்கம் பண்ணும்போது அது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு நிறைய பெண்கள்கிட்ட மந்திரம், கோவிலுக்கு போறது, இந்த குரு குருப்பா சேர்ந்து ஒரு செயல் செய்யறது, இந்த அன்னதானம் பண்றது, இந்த மாதிரி செயல்லாம் இருக்கு. ஆனா இது போதுமான செயலாக இருக்காது ஒண்ணு. இன்னொன்னு, முறைப்படி அந்த தவத்தையும் அந்த செயலையும் முறைப்படி செய்யணுங்கிறது ஒண்ணு. அது இல்லாம அதை ரொம்ப வற்புறுத்த கூடாது, ரொம்ப போய் ஒரு செயல் செய்யக்கூடாது. நிறைய பேர் தவத்துக்குள்ள ஏஜ்டாகி நிறைய பெண்கள் நம்ம கிட்ட தவம் இருக்கிறவங்க கூட அந்த தவத்தை ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க, ரொம்ப அந்த கலைய சித்தர்களை ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. இது எதிர்பார்க்க கூடாது என்பதை நான் பல்வேறுபட்ட முறைகள்ல பல்வேறுபட்ட செயல்கள்ல அவங்களுக்கு உணர்த்தி இருக்கிறேன். அப்ப இந்த தவத்தை உங்களிடம் எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எதற்கு செய்யப்பட்டிருக்கிறதுனா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செயலாக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரி தவத்தை கொடுக்கறது கிடையாது, எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரி ஒரு செயல் பண்றது கிடையாது. அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ துன்பங்களை அவங்க அனுபவித்திருந்தாலும் இந்த தவம் அவங்க கையில இருக்கிறதுனாலையும் நம்ம நேரடியா அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறதுனாலையும் ஏதோ ஒரு இடத்துக்குள்ள அவங்க வாழ்க்கை மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அவங்க மரணத்துக்குள்ளேயும் ஒரு தெளிவான ஒரு செயல் நடக்கும் என்பதுதான் பொருள். இன்ன வரைக்கும் வாழ்க்கையில நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யோகியை தவிர எந்த மனிதனுடைய இறப்பும் ஒரு நல்ல இறப்பாக தீர்மானிக்கணும் நடக்கணும்னு எந்த மனிதனுக்கும் நடக்கிறது கிடையாதுங்க. ஒரு மனிதன் தன்னுடைய பிறந்த நாளை நல்ல முறையில திட்டம் தீட்டிக்கிறான். ஒரு மனிதன் தன்னுடைய வெட்டிங் டேவ கல்யாண நாள ஒரு நல்ல செயலாக கொண்டாடுறான். ஒரு மனிதன் தன்னுடைய அறுபதாவது திருமணத்தையோ எதையோ நல்ல செயலாக மாத்துறான். ஒரு திருமணத்துக்கோ காது குத்துக்கோ வளகாப்புக்கோ எல்லாம் வைக்கிறான். ஆனால் ஒரு மரணத்தை இப்படி ஒரு நல்ல மரணமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை எந்த மனிதனும் உருவாக்கிக்கிறது கிடையாது. மரணத்தை பற்றி பயம் இருக்கிறது, அந்த மரணத்தை பற்றி குழப்பம் இருக்கிறது. அந்த மரணத்தை ஒரு நல்ல மரணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும், அது ரொம்ப முக்கியம். அப்படித்தான் நிறைய பெண்கள் வயதானவர்கள் என்னிடம் வந்த போது இன்னமும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் அகத்தியர் மாதிரி சித்தராயிரணும், இல்ல நான் அந்த மாதிரி வந்துடணும், இந்த மாதிரி வந்துடணும், எனக்கு வேகமா இப்படி தவத்தை கொடுங்க, இந்த செயலை கொடுங்க, பதஞ்சலி தவத்தை, இதெல்லாம் அப்படி கேட்க கூடாது, அது தேவையும் படாது. உங்களுக்கு என்ன கொடுக்கப்படணுமோ உங்களுடைய முழு செயலும் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் பதட்டப்படுறதுக்கான வேலை வேண்டியதில்லை. உங்களுக்கு என்ன வேணுமோ அது இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சித்தர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி உங்கள் மரணத்துக்குள்ள ஒரு புது செயலாக்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஏஜ்டாகி இருக்கிற பெண்களுடைய வாழ்க்கையில எல்லாரும் உங்க திருமணம், உங்க பையனுடைய திருமணம், உங்க பொண்ணோட திருமணம், எத்தனையோ விழாக்களை நீங்க நடத்திட்டீங்க. ஆனால் உங்க பையனோ உங்க பொண்ணோ உங்க உறவினர்களோ நீங்களோ செய்ய முடியாத செயலை இந்த தியானத்திலிருந்து நம்ம என்ன செய்யறோம்னா, உங்கள் மரணமும் தப்பாயிராம அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல செயலாக பிறருக்கும் உங்களை வணங்குற மாதிரி ஒரு செயலாக மாற்றுவதற்கு நான் எத்தனையோ வேலைகளை எத்தனையோ பெண்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறேன். எத்தனையோ பெண்களுடைய அவங்களுக்கே தெரியாது, நான் இன்று இருப்பேன், நாளை இல்லாமல் இருக்கலாம், இந்த நாட்டுல இருக்கலாம், இல்ல வேற நாட்டுல இருக்கலாம், வேற எங்கேயோ இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் மரணம் வரும்போது அது நிச்சயமாக அது ஒரு பெரிய செயலாக அது மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் என்பதை அவசியம் தெரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட ஒரு வயதானவர், அவர் யாரு, அவர் முகம் கூட எனக்கு தெரியாது. அவரு ஒரு ஒரு ஒருத்தவங்க மூலியமா ஒருத்தர் வந்தார், திருவண்ணாமலையில ஒரு ஆசீர்வாதம் வாங்கினார். ஆனால் ஒரு நல்ல செயலாக்கத்துல அவர் வந்து ரொம்ப ஏஜிடானவர், ரொம்ப முடியாம மூச்சு திணறிட்டு இருந்தாருன்னாரு. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வந்து ஒரு ரெண்டாவது நாள்ல அவர் வந்து முத்தி அடைஞ்சிட்டாரு. ஆனா அவருடைய தியானத்துல அவரை பார்க்கும்போது அவருக்கு பிறப்பு இல்ல, அவர் ஒரு தெய்வீகமா போயிட்டார். அப்ப எந்த உடல்ல கஷ்டமும் எந்த துன்பமும் இல்லாம ஒரு முழுமையாக ஒரு திருவண்ணாமலையிலிருந்து வந்து ஒரு ஆசையை பெற்ற உடனே அந்த ஆன்மா என்ன பண்ணிருச்சு, துன்பத்தை கொடுக்காம படுத்திருந்து குழந்தைங்களையோ யாரையோ எதுவும் துன்பப்படுத்தாம அந்த உடல்ல இருந்து அந்த உயிர் பூ போல பிரிஞ்சு போயிருச்சு. நிறைய பேருடைய வயசானவங்களுடைய வாழ்க்கையில என்னன்னா அவங்க உடலை விட்டு அந்த உயிர் பிரிஞ்சே போகாது. நிறைய பேரோட வாழ்க்கையில துருமரணம் அடையிறது எப்படின்னா, டப்புன்னு உயிர் வந்து நமக்கு அவங்க அந்த உடல்லே தெரியாம டப்புன்னு தெரிச்சு வெளியில வந்துடும். ஒரு ஆக்சிடென்டோ, தூக்கு போட்டுட்டு சாவறதோ, மருந்தை குடிக்கிறதோ, இந்த மாதிரி துருமரணம்ங்கிறதுல உடலை விட்டு அதிர்ச்சியில உயிர் வந்து வெளியில வந்துடும். வெளியில வந்து உயிர் வெளியில நின்னு உடலுக்குள்ள வெளி போறதுக்கு வழி தெரியாம தேடிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஏஜிடானவங்களுக்கு என்னன்னா உடலை விட்டு உயிர் வெளியில போகவே போகாது. அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் என்னென்னமோ செஞ்சு பார்ப்பாங்க. அவருக்கு வந்து எந்திரிச்சு பாத்ரூம் போக முடியாது. எல்லா பணிவிடையும் ஆணுக்கோ பெண்ணுக்கோ தாய் தந்தையினருக்கு வயசானவங்களுக்கு செய்வாங்க. அப்ப எத்தனையோ குடும்பங்கள் போராடுவாங்க, இவங்க எப்படியாவது இறந்து போயிடணும்னு கூடலாம் சாமியை வேண்டுவாங்க. ஆனால் அவர்கள் உடல் வந்து பிரிஞ்சே போகாது. அந்த படுக்க படுக்கையில் இருக்கிறவங்க என்ன வேண்டிக்குவாங்க என்ன கேட்டீங்கன்னா, இறைவா என்னை ஏன் இப்படி படுக்க போடுற, தயவு செய்து என்னை எடுத்துரு என்னை எடுத்துரும்பாங்க. அப்படி சொல்லியும் எடுக்காது. அதே நேரத்துல எத்தனையோ பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் படுக்கையில் கிடந்து எனக்கு யாரும் பணிவிடை செய்யாமல் என் மரணம் வந்துடணும் அப்படின்னு வயசானவங்க எல்லாம் நினைப்பாங்க. அந்த செயலை எல்லாத்தையும் இந்த தியானத்துக்குள்ள அவங்களுக்கு தெரியாது, இதோட சீரியஸ்னஸ் தெரியாது, இதோட உண்மையான உணர் உணர்வுகள் தெரியாது. இங்க இருக்கிற டெக்னாலஜில, இங்க இருக்கிற அறிவியல்ல, இங்க இருக்கிற படிப்புல, இங்க இருக்கிற அரசாங்கத்தால யாராலையும் செய்ய முடியாத ஒரு செயலை அவங்க மரணத்தை ஒரு நல்ல செயலாக மாத்தி வைத்திருக்கிறேன் என்பதை உறுதியோட சொல்றேன். நம்ம கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுல தொண்ணூறு சதவீதம் பேருடைய மரணம் ஒரு தெளிவான மரணமா தான் இருக்கும். அந்த அதுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு நிஜமான ஒரு செயலா மாறப்படும். ஏன்னா அதுதான் அதுல இருக்கிற உண்மையான செயல். அதுக்கு காரணம் என்ன என்று கேட்டால், நம் அந்த தியானத்தில் உயிர் சக்தியிலிருந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது, அந்த உயிர் சக்திக்கு ஆசீர்வாதம் போகும்போது அந்த மரணத்தை அது ஒரு நல்ல திதியில, நல்ல நட்சத்திரத்துல, நல்ல நாட்கள்ல தேர்ந்தெடுத்து அது ஆத்மார்த்தமா யாரிடம் இருந்து தவத்துல ஆசீர்வாதம் பெறணுமோ அதுக்கு தெரியும். உங்களுடைய உடலுக்கோ உங்களுக்கோ தெரியாது என்ன யாருன்னு, ஆனா உங்கள் உயிருக்கு தெரியும் நம்ம யாரு, நம்ம என்ன செயல் செய்யறோம்னு. அப்ப அது என்ன பண்ணும், சந்தோஷத்தோடு ஒரு செயலாக போகும். ஒருத்தருடைய மனைவி அவங்களால நிக்க முடியல, பெரும் அவங்கள்ட்ட இல்லாத நோயே கிடையாது. அவர் அவர்கிட்ட நிறைய நோய், அவங்க குடும்பத்துல இருக்கிறது நிறைய பேர்த்துக்கிட்ட நோய், அவங்க நடக்கவே முடியாது. அப்ப அவங்களுக்கு நம்ம ஒரு செயல் செய்யறோம். அவங்களாம் எப்படின்னா சாகரத்துக்கு கூட தகுதி இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க. மரணம் கூட அவங்களுக்கு வந்து மரணம் அடைய கூட அவங்களுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அவ்வளோ கர்ம வினை, எரிச்சாலோ புதைத்தாலோ கூட அந்த அந்த எரிக்கிறவனையும் புதைக்கிறவனையும் கூட தாக்கும். அப்படி ஒரு கர்ம வினை, அப்படி ஒரு துன்பம். அந்த அந்த அவங்க மரணமும் அவ்வளவு சீக்கிரம் நடக்காது. அதே நேரத்துல மரணம் அடைஞ்சாலும் அந்த வீடோ அந்த செயலோ ஒரு பெரும் செயலாக இருக்கும். எப்படி ஒரு கொடிய வைரஸ் வந்தா எப்படி தாக்குது, அது போல ஒரு செயலாக இருக்கிறவங்களுடைய வாழ்க்கைய நாம மாத்தி கொடுத்திருக்கோம், நம்ம மாத்தி அமைச்சிருக்கிறோம். அப்ப அவங்க லைஃப் எப்படி இருக்கும், அந்த ஆன்மா எப்படி இருக்கும், பேரானந்தத்தோட அவங்க மரணம் அடைந்தா கூட பெரும் சந்தோஷத்தோட போவாங்க. இல்லைன்னா நம்மளை சந்திச்சிருக்கலன்னா அவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு செயலாக மாறி போயிருக்கும். அதனாலதான் நான் பல பெண்கள்கிட்ட சொல்றேன், பல பேர்கள்ட்ட சொல்றேன், தயவு செய்து குழப்பம் அடையாதீங்க. ஒரு ஐம்பதுல இருந்து எழுபது வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு, வயசானவங்களுக்கு நிறைய குழப்பம் வரும். இந்த ஞானத்தை பற்றி நல்லா புரிஞ்சுக்கங்க. ஞானம் என்பது யூடியூப்ல ஆயிரம் குருக்கள் பேசலாம், ஆயிரம் பேர் புத்தகத்தை படிக்கலாம். ஒரு சித்தி ஒரு தியானத்துல ஒரு நிலையை அடையிறது, ஒரு அனுபவம் பெறதெல்லாம் இயற்கையா நிகழ்றது. நாம போய் ஏதோ நிகழ்த்திறது கிடையாது. இப்ப நமக்கு ஒரு அனுபவம் வந்துருச்சுன்னா நான் போய் நிகழ்த்தினேன்னு நீங்க நினைக்கிறது பெரிய தவறு. அதை நீங்க நினைச்சுக்கணும். எனக்கு ஒரு பயிற்சி ஒருத்தர் கொடுத்துட்டாரு, அதனால எனக்கு நிகழ்ந்துருச்சுன்னு நினைக்கிறதும் தவறு. அப்படி எல்லாம் கிடையாதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. எங்கேயோ தவம் பண்ணதுனால எனக்கு இந்த நிலை கிடைச்சிருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க, அது தவறுங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஏன்னா தவம் பண்ணியறதுங்கிறது உட்கார்ந்து தவம் பண்றதுங்கிறது ஒரு செயலு. ஆனால் அந்த தவத்தினால நிலை கிடைச்சிருமா அப்படின்னா அது இல்லை. ஏன்னா அந்த நிலை கிடைக்கணுங்கிறது இயற்கையால முடிவெடுக்கப்பட வேண்டியது. அந்த தவத்துக்குள்ள தவம் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஆனா அந்த நிலை அடையறதும் நிலை கிடைக்கிறதும் கிடைக்காததும் பிரம்மத்தோட கையில இருக்கு, இயற்கையோட கையில இருக்கு. ஒரு சித்தி ஆவறதுங்கிறது இயற்கைகிட்ட விட்டரணும். நாமளாக புலம்பிக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு எனக்கு ஒண்ணு வருது, எனக்கு ஒரு காட்சி தெரியுது, எனக்கு ஒரு செயல் தெரியுது, என்ன யாரும் நம்ப மாட்டாங்க, எனக்கு எல்லாம் நடக்க போறதையும் தெரியுது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. தயவு செய்து உங்களுக்கு வர்ற அனுபவங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்த இடத்துக்கு பயணிக்கிறதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தான் ஒரு செயல் நடக்கும். எப்பயுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தியானத்துல ஒரு வளர்ச்சி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண்களுக்கோ ஒரு ஆண்களுக்கோ. அப்ப என்ன பண்ணணும்னா அமைதியாக இருந்து அடுத்த வளர்ச்சிக்கு அந்த ஆன்மா வளர்றதுக்கு உள்ள வாய்ப்பு கொடுக்கணும். உள்ள அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்காம நிறைய பேசிக்கிட்டு நிறைய விஷயங்களை போய் உரையாடிக்கிட்டு நிறைய இடத்துல சித்தர்களை பத்தி தேடுறேன்னு சொல்லிக்கிட்டு அது இதுன்னு பண்ணீங்கன்னா அங்க உள்ள என்னன்னா அதுக்கு ஒரு அமைதியான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தீங்கன்னா தான் அது ஒரு ப்ராசஸ் செய்யும். இப்ப ஆன்மாங்கிறது உள்ள இருக்கிற உள்ள இருக்கிற நாடி நரம்புகள்லாம் ஒரு வேலை செய்யணும். அப்ப வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு எப்படின்னா அதுக்கு கொஞ்சம் மௌனமா கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அப்ப டைம் கொடுத்தாதான் அது ஒரு வேலை செய்யும். எதற்கு அமாவாசை பௌர்ணமியில எல்லாம் இரவுல சத்சங்கத்துக்கு வாங்க, அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க, கொஞ்சம் பேர் அமைதியா இருங்கன்னு எதற்கு இதெல்லாம் சொல்றதுன்னா அப்பதான் உள்ள அந்த வளர்ச்சி என்னன்னா டைம் கொடுத்தாதான் அது ஒரு வேலை வேலையை செய்ய முடியும். உள்ள இருக்கிறது எல்லாமே நரம்புகள் சம்பந்தமான நமக்கு உள்ள இருக்கிற ஒரு செயல் இருக்கிறது. இப்ப அது வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும். அப்ப அந்த வாய்ப்பெல்லாம் உருவாக்கி கொடுக்காம நீங்க கனவு கண்டுகிட்டு அதை வேற மாதிரி ஒரு செயலாக்கத்துல பண்ணீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லாம மாறி போயிடும். அதனாலதான் நிறைய பேரால ஒரு நிறைய செயலை பெற முடியல. நம்ம அதுதான் சொல்றோம், தவம்ங்கிறது உங்களுக்கு எப்படிங்கிற கேட்டீங்கன்னா ஒரு தற்காப்புக்கான ஒரு கலை, ஒரு செயலை செய்யறீங்க. அதுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு வேலையை உள்ள ஒரு வேலையை உள்ள உள்ள இருக்கிற நாடி நரம்புகள் எல்லாத்துக்கும் ஒரு ப்ரோக்ராம் சொல்றீங்க. உள்ள அதை வந்து இப்போ அது வேற ஃபார்மேட்ல இருக்கு. நீங்க மனிதனா பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஒரு நார்மல் லைஃப்ல இருக்கீங்க. தவம் பண்ணும் போது என்னன்னா ஒரு வாரத்துல பத்து நாள்ல வேற ஃபார்மேட்டுக்கு அந்த உடம்ப மாத்துறீங்க. அப்ப அது என்ன பண்ணுன்னா அது வேலை செய்ய தொடங்கும். அது வேலை செய்ய தொடங்கணும்னா அது போக்குல அது விட்டுறணும். உடலை பராமரிக்கிறது, நம்ம வேலையை பராமரிக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம அவ்வப்போதுல போய் தவம் தான் போய் இருக்க போகணுமே வஞ்ச அதுகிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருந்து இவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு, எனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கல, அப்படி இப்படின்னு பெனாத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா உள்ளே வேலை பாதிக்கும். இப்ப யாரால அந்த தவம் கெட்டு போகும்னா உங்களாலே தவம் கெட்டு போயிடும். நீங்க வேற யாரு மேலேயே கவனத்தை வச்சு வேற யாருக்காகனு எனக்கு தவம் வரலன்னு அழுவுறதோ ஃபீல் பண்றதோ என்ன ஆகுன்னா உங்க மனமோ அந்த எண்ணமோ ஒண்ணு உள்ள போக அங்க இருக்கிற சில நரம்புகள் வேற ஃபார்மேட்டுக்கு மாறும். அதனாலதான் ஒரு யோகி என்ன சொல்லுவான்னா மௌனமாக தன்னுடைய கடமையை மட்டும் செஞ்சிருப்பான். உட்கார்ந்து இருக்கிறதா என்னோட வேலை, தவங்கிறதே அவனுக்கு என்ன, நான் உட்கார்ந்து இருக்கிறேன், இந்த அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது.
அதனாலதான் எல்லா யோகியும் சொல்றான், மனிதனுங்களுக்கு தவம் செய்ய தெரியாது, இது சித்தர்களுடைய கலை, சித்தர்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம். அப்ப மனிதர்களுக்கு நாம என்ன செய்ய சொல்லி கொடுக்கிறோம் அப்படின்னா, இந்த தவம் என்ற ஒரு செயலை அனுபவம் பெற்றதுனால இதை புடிச்சுக்கிட்டு நீ பேசாம உட்கார்ந்துரு, அது கொஞ்ச நாள் அதை ஃபார்மேட் பண்ணி மட்டும் விட்டுரு, நான் ஒரு பாதையில உன்னை காட்டி கொடுத்துட்றேன், நீயே அந்த பாதைக்கு உள்ள வர்றதுக்கு உன் உடலையும் உன் நரம்பையும் தயார் பண்ணி விட்டுட்டேன்னா அதுவாக வேலை நடக்கும். ஆனா அந்த வேலை நடக்கும்போது நீ கெடுத்து விட்டுறக்கூடாது. ராக்கெட் அங்க உருவாக்கி தயார் பண்ணி பத்த வச்சு கொளுத்தி விட்டுட்டேன்னா அதுவாதான் பறந்து போகும். அப்ப அது வரைக்கும் நீ அது பறக்கிற வரைக்கும் நீ பொறுமையா இருந்து ஒரு வேலை செய்யணும். அது தொண்ணூறு சதவீதம் பேர் அந்த வேலையை செய்யறது இல்ல. அங்கிட்டு தவி இங்கிட்டு தவி அவர் அவர்களுடைய வாழ்க்கையில இந்த தியானம் பண்ண போய் நிறைய பெண்களும் ஆண்களும் நிலையடையாம தோத்ததுக்கு மெயின் காரணம் அவங்க அவங்க தான். அவங்க அவங்களுடைய பேராசையும் அவங்க அவங்க இங்க ஒரு பத்து நாள் தவறுது, அங்க ஒரு பத்து நாள் தவறுது, இங்கிட்டு போய் இந்த கலையை கத்துக்க போறது, அங்கிட்டு போய் அந்த கலையை கத்துக்க போறது. சில பேர் என்ன, ஐயோ என்னமோ நிலை அடையணும், நான் என்ன தன்னை உணரணும், எனக்கு பிறப்பே இருக்கக்கூடாது, நான் அதாயிரணும் இதாயிரணும், இப்படி எல்லாம் பேசவே கூடாது. எந்த சித்தனும் இப்படி எல்லாம் பேசவும் மாட்டான். இப்படியெல்லாம் நிலையடைந்தவன் எவனும் இப்படி செஞ்சதும் கிடையாது. ஒரு தேடுதலும் ஒரு தவத்துக்குரிய தாகங்களும் ஒரு தவத்துக்குரிய செயலும் என்ன என்று கேட்டால், ஒரு மனிதன் ஒரு செயலை ஸ்பார்க் ஆக்கி கொள்வான். இப்ப ஒரு தாகமா இருக்கு நமக்கு, நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த தாகத்தை தீர்ப்பதற்கு என்ன வழினா, தண்ணி எங்க கிடைக்குன்னு தேடுவோம், கிடைக்கிற இடத்துல போய் குடிப்போம். ஒரு ஒரு வீடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி குடுங்கம்போம், இப்படித்தானே இருக்கும். அது போலதான் இந்த ஆன்மீகங்கிறதோ சித்தர்கள் என்பதோ தேடி சில விஷயங்களை நம்மளை என்ன பண்ணணும், உற்சாகப்படுத்திக் கொள்வதற்கும் சோர்வு அடையாம போய் நடக்கிறதுக்கும் தான் வச்சுக்கணும். ஆனா போற இடத்துல எல்லாம் என்ன பண்ணணும், நம்ம வந்து அந்த தவத்தை கொஞ்சம் பண்றது, இந்த கலையை கொஞ்சம் பண்றது, ஓ இங்க இவர் இருக்காரா அங்க அவர் இருக்காரா அப்படி எல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தோம்னா அங்கு ஒரு செயல் இல்லாமல் போய்விடும். அதனாலதான் எப்பொழுதுமே ஒரு தெளிவாக ஒரு செயலை செய்யுங்க. பெண்களாக இருக்கிறவங்க ரொம்ப மெயினாக செய்யுங்க. நிறைய பெண்கள் நம்ம கிட்ட யாராவது தவம் கத்துனீங்கன்னா பொறுமையா நிதானமா இருங்க, உங்களுடைய வாழ்க்கை அதுவாக நிகழும். அதுல நீங்க எதுவும் குழப்பம் பண்ணாதீங்க. ரேடியோ ஸ்டேஷனை சரியான சேனல்ல வச்சு கொடுத்துட்டேன் நானு, அத ஒழுங்கா சுதாரிப்பா நீங்க கையில ஒழுங்கா புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டீங்கன்னா போதும், அது கரெக்டான ஸ்டேஷன்ல கரெக்டான திசையில அது பயணிக்கும். நீங்க ஒரு சின்ன சின்ன அசைவுகளை தவறு செஞ்சா கூட அதையும் சரி செஞ்சு உங்களை சரியான இடத்துக்கு கொண்டு வந்துடும். ஆனா நீங்க பெரிய பெரிய தவற ஆசையில இந்த அதை பாக்குறது இதை பாக்குறது செய்யறது இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி எனக்கு தேவையில்லாத வீடியோக்கள் எல்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்புறதை முதல்ல தவிர்க்கணும். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. தேவையற்றத எனக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பருங்கிறத ஏதாவது எமர்ஜென்சிக்கு தான் பயன்படுத்துறது. தேவையற்ற வீடியோ, இன்னொருத்தர் தாண்டுறாரு, இன்னொருத்தர் குதிக்கிறாரு, இன்னொருத்தர் குளிக்கிறாரு, குளத்துல ஒருத்தர் உருள்றாரு, கோயில்ல ஒருத்தர் நடக்கிறாரு, இதெல்லாம் எனக்கு எதுக்கு? இதெல்லாம் உண்மையாகவே எனக்கு எதுக்கு? நான் உங்கள் மீது வைத்திருக்கிற அன்புக்கும் அக்கறையையும் நீங்கள் பார்க்கணும். எனக்கு எவ்வளவு வேலை இருக்கும், நான் எவ்வளவு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு பெரிய இடத்தை நோக்கி எவ்வளவு பெரிய செயலுக்குள்ள போயிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதோ ஒரு வீடியோவை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புறதுல எனக்கு என்ன இருக்க போகுது? அதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? என்னிடம் இருந்து இந்த கம்யூனிகேஷன்ல எதை நீங்க பெறணுமோ அதை தான் பெறணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத செயல்களை நீங்கள் எனக்கு செய்து என்னுடைய நேரத்தையும் உங்களோட நேரத்தையும் வீணடிக்காதீங்க. இதெல்லாம் தவிர்த்துடுங்க அப்படிங்கறதான். யாருக்கு யாருமே என்கிட்ட இருக்கிறவங்க ஒரு குட் மார்னிங் கூட போட மாட்டாங்க, ஒரு வணக்கம் கூட போட மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய குறைகளை ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச காணொலி ஏதாவது இருக்குன்னா ஒரு நாலு விஷயத்துல டெக்ஸா எழுதி எனக்கு அனுப்பலாம், அதெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் வேற கோவில் சம்பந்தமான வீடியோ, வேற அதர் செயலெல்லாம் எனக்கு அனுப்பக்கூடாது. அதெல்லாம் உங்களுக்கே ஒரு புரிதல் இல்லைன்னா அப்புறம் எப்படி ஒரு செயல் இருக்கும்? நான் வந்து ஏன்டா நீங்க வந்து நகரத்துல இருக்க, நீங்க காட்டுக்கு போயிருன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்க இந்த மாதிரி அனுப்புனீங்கன்னா நான் காட்டுக்கு போயிருவேன். அப்புறம் அது மாதிரி எல்லாம் அனுப்புறதை தவிர்த்துருங்க. அதுக்கான ஒரு ஆள் உங்க வாட்ஸ்அப்ல நிறைய பேர் இருப்பாங்க. உங்க வாட்ஸ்அப்லயே ஐம்பது பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க, அவங்க அதை சந்தோஷப்படுவாங்க பார்த்துட்டு, ஓ இந்த வீடியோ எல்லாம் நீங்க அனுப்பிச்சு வச்சிருக்கீங்களா, மகிழ்ச்சியா இருக்கும்பாங்க. எனக்கு அது மாதிரி எல்லாம் நீங்க அனுப்பி வைப்பதை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். தவிர்த்து கொள்ளவில்லை என்றால் உங்கள் நண்பரை உங்க நம்பரை நான் தவிர்க்கிற மாதிரி ஆயிரும். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காதீங்க, அதை நீங்க பார்த்துக்கங்க. அதே மாதிரி பெண்கள் அவசியமாக ஒரு முழு செயலாக்கத்துக்குள்ள ஒரு மாற்றத்தை அடைய வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். அதுக்கான ஒரு நல்ல செயலை பண்ணுங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல ஒரு நல்ல செயலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.